Mahaperiyavar சொன்ன விஷயம் இதெல்லாம் நம்ம இங்க பேசிதான் ஆகணும். நாம சங்கீர்த்தனம் அப்படின்னாலே Mahaperiyavar சொன்னாலும் ஒரு பழமொழி உண்டு, அவன் சோத்துக்காக தாளம் போடுறான்னா அப்படின்னு, சோத்துக்கு ஜாலரம் அடிக்கிறான் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதை தப்பா நம்ம ஆளுங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா? அந்த என்ன பெரியவா என்னதான் சொல்லுவேன், சாப்பாடு ஜாலரம் போடுறா கரெக்டு தானே. என்ன அர்த்தம்னா Mahaperiyavar திருப்பி சொன்னாங்க, நாம சங்கீர்த்தனத்துக்காக எவன் ஜால்ராவை கையில எடுத்தானோ அவனோட இருபத்தேழு தலைமுறைக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லைன்னா மகாபெரியவர். சமாஜி வச்சு நம்ம பேச முடியாது, ஏன்னா அவருக்கு தெரியாத விஷயம் கிடையாது. இருந்தாலும் நாங்கள் கேள்விப்பட்டு எங்க காதலை கேட்ட விஷயம். இந்த ஜெயராம் சர்மா சொல்லுவாரு கதையில, சாப்பாட்டுக்கு தாளம் போடுறான் அப்படின்னு அவன் தப்பா சொல்றான். நாம சங்கீர்த்தனத்துக்காக யார் ஜால்ராவை கையில் எடுக்கிறானோ அவனுக்கு இருபத்தேழு தலைமுறைக்கு சாப்பாடு guarantee. Twenty four into seven ஒன்பது மணிக்கு சாப்பாடு இருக்கும், எவ்வளோ பேர் வந்தாலும் சாப்பாடு போயிடலாம். இதை Mahaperiyavar சொல்லிட்டு நாம சங்கீர்த்தனம் அவ்வளோ விசேஷம்னா எங்க நடக்கிறதோ அவங்க போய் சும்மா உட்காருங்கிறாங்க. நாம சங்கீர்த்தனம் நடக்கிற சும்மா போய் உட்காரு, நீ ஒன்றும் பாட வேண்டாம். அந்த ராமநாமத்தையும் கிருஷ்ணர் நாமத்தையும் பாண்டரங்க நாமத்தையும் உன் காதலை வாங்கி இது உள்ள போட்டு இது உள்ள இறங்கிக்கோ போறோம் அப்படின்னாரு. அதனால இன்னைக்கு நான் பெரியவா சொன்ன மாதிரி உங்களால சொல்ல முடியாது. என்னோட லாங்குவேஜில் இது வாங்கி உள்ள போட்டு பாடாம இருக்கணும் இல்லை, அத்தனை பேரும் பாடணும். ஆமாம், பாலிசி your court பாடலாமா வேண்டாமா? என்ன எதுக்காக சொன்னா ஜெர்மன் டாக்டர்ஸோட கான்ஃபரன்ஸில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி உள்ள இருக்கிற மேல் போர்ஷன் இருக்கா, நடுவில் குழிஞ்சிருக்கா, டெய்லி காத்தால பத்து நிமிஷம் வெறும் வயிற்றுல பத்து நிமிஷம் இப்படி தட்டினா ஹார்ட் ப்ராப்ளம் வராது. இந்த angio block ninety percent block sir, open heart surgery சத்தியமாக வராது. இங்கே யாராவது டாக்டர்ஸ் இருந்தால் தப்பாக இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு வர வேண்டிய வேலையே எங்களுக்கு இருக்காது. ஆமாம், இதை டெய்லி பண்ணுவோன்னு டெய்லி பத்து நிமிஷம் பண்ணிக்கலாம். மகாபெரியவர் சொன்ன எனக்கே என் கஷ்டம் வருது, ஆமாம் எனக்கு தான் கஷ்டம் இருக்கு, என்ன பண்ண சொல்லு, அடுத்த கேள்வி கேட்கிறேன். யாராத்திர காத்தாலும் அஞ்சரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ள விளக்கு ஏற்றிடுவோமோ கோலம் போட்டு இது பொட்டு வைக்கிறாங்க இத்தினோடு அது எப்படிதான் அந்த பொட்டை பிரிக்கிறாங்க தெரியல, இத்தினோடு பொட்டு. Mahaperiyavar சொன்னா காத்தால எந்த வீட்டுல வாசல்ல கோலம் போட்டு விளக்கேத்துறாலோ அந்த வீட்டுக்குள்ள மகாலட்சுமி வரத்துக்கு ரெடியா இருப்பாங்க.
நீங்க பண்ணுங்க, நாளைக்கு பண்ணுங்க. எங்க கணேஷ் சர்மா தான் ஒரு வேர்த்து படிக்குது, அவருக்கு பெரிய ஒரு கோவில் கோவில் கட்டணும்ல, ஒன்றும் வேர்த்து படிக்குது. அது மாதிரி ஜாலியாக இருக்கலாம். ஏசி ரூம்ல போய் ஏசி ஹாலில் போய் கதையை சொல்லிட்டு ஜம்முன்னு சந்தோஷமா பேமெண்ட் வாங்கி பேக்கெட்டு போகிட்டே போயிட்டே இருக்கலாம். எதுக்கு சார் இவ்வளவு தூரம் போகிற பெரிய பொறுப்பு தூக்கி போட்டு அன்னதானம் பண்ணி இதை பண்ணி அதை பண்ணி? நமக்காக கட்டின கோயில், நீங்க சும்மா வாங்க கோயில். உங்கள்கிட்ட தான் டொனேஷன் கேட்க மாட்டேன், ஏதாவது காசு கொடுங்க கேட்க கேட்க மாட்டேன். நீங்களும் மகா பெரியவர்கிட்ட வாங்க, ஒரு ஹலோ சொல்லுங்க, மகா பெரியவர்கிட்ட போயிட்டே இருக்கும். உங்களுக்கு என்ன நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சத்தியமா Mahaperiyavar நடத்தி கொடுப்பார் என்பது சத்தியம். அது ஒன்றும் சந்தேகமே இல்லை, எங்களுக்கு ஒன்றும் மாறுபட்ட கருத்து கிடையாது. அதனால காத்தால அஞ்சரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ள விளக்கு ஏற்றிடணும், கோலம் போடணும். நீ கோலத்தை கிழிக்கிறாலும் பரவாயில்ல, நிறைய பேர் சாக் பீஸில் கோலம் போடுறான், விட்டுருவோம். Mahaperiyavar சொன்னாங்க தெரியுமா சொன்னா, அந்த கோலத்தை கோல அர்த்தமுள்ள இந்து மதத்துல கண்ணதாசன் எழுதிய Mahaperiyavar சொன்னதான் கோட் பண்ணி கோலம் போடுறல, அதுல ஒரே ஒரு அரிசி துணுக்கு, ஒரே ஒரு அரிசி மாவு துணுக்க ஒரு எறும்பு எடுத்துட்டு போய் சாப்பிட்டதுன்னா உனக்கு ஏழு ஜென்மத்துல நீ பண்ண பாவம் போயிடுமா. ஒரு துணுக்குல. இப்ப ஏன் கோலம் போடுறோன்னு தெரியுதா? நாளையிலேருந்து போடுங்க சார். நான் என்ன பண்ண ஏதாவது போட்டுருந்தா இருப்பேன். ஒரு வேளை இது வரைக்கும் போடாதவா இருந்தா நாளையிலேருந்து காத்தால கோலத்தை போட்டு வீட்டில் ஜம்முன்னு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுவோம். சாயங்காலம் அதே மாதிரி அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள சீரியல்லாம் ஆஃப் பண்ணிடுவோம். இதை பண்ணி பாருங்க, கஷ்டம் ஏன் வராது? வரவே வராது. வந்ததுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, அவ்வளோ கேரண்டி. வாழ்க எல்லாரும். நான் கொஞ்சம் அஞ்சு பசங்க இருக்கலாம், ஆனால் இதை சொல்லிதான் தீரணும், தெரிஞ்சுக்கணும். மகா பெரியவா சொன்னது ஒரு நூறு பேர்ட்ட போய் சேரணும். நீங்க ஒரு ஆயிரம் பேர்ட்ட சொல்லுங்க, வாழ்க வாழ்க என்று சொல்லி பகவானுடைய பாடல், பாண்டவனுடைய பாடல் மேலே கைத்தட்டி பாடல்.